அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. வருகின்ற செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழுதுங்க. சந்திர கிரகணம் அப்படின்னு பார்த்தாலே அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு அற்புதமான வானியல் நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பார்த்தோம் அப்படின்னா சந்திர கிரகணமானது சுபகாரியங்கள் நிகழ்த்துவதற்கான நேரம் கிடையாது, அதே மாதிரி மங்களகரமான நாளும் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தின் போது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். இதன் விளைவாக மனிதர்களினுடைய வாழ்க்கையிலையும் சில தாக்கங்கள் அவை உருவாக்கலாம். அந்த வகையில் பார்க்கும் பார்த்தோம் பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து இந்த சந்திர கிரகணத்தின் போது நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை மீன ராசியினருக்கு கொடுக்க போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த கிரக நிலை மாற்றமானது சாதகமாக இருக்குமா, பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அல்லது கிரகணத்தின் தோஷம் பீடிக்குமா, கிரகண தோஷம் பீடித்தால் அவர்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் உருவாகும், அதை தவிர்க்க அவர்கள் என்ன பண்ணலாம், எந்தெந்த விஷயத்துல ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் அவர்கள் அனுகூல பலன்களை பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் அப்படின்னு சொன்னாலே சந்திர கிரகணம் அப்படிங்கிறது வந்து வருடத்திற்கு வந்து இரண்டுல இருந்து மூன்று முறை நிகழக்கூடியது சொல்லலாம். அதே மாதிரி சூரிய கிரகணமும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு முதல் மூன்று முறை நிகழக்கூடிய ஒரு கிரகணமாக இருக்குங்க. அந்த வகையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது இந்த நடப்பாண்டுக்கான சந்திர கிரகணமானது இரண்டு முறை நிகழ்கிறது. கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்தது. அது வந்து சிவப்பு நிற கிர சிவப்பு நிற நிலா, இரத்த நிலா அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. தற்போது நிகழக்கூடிய செப்டம்பர் பதினெட்டாம் தேதி நாளைய தினத்தில் நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது பகுதி நேர சந்திர கிரகணமாக நிகழ்கிறது. இது இந்த வருடத்திற்குரிய கடைசி கிரகணமாகவும் திகழ்கிறது. இந்த கிரகணம் நிகழக்கூடிய நேரத்துல மகாலயபட்சம் ஆரம்பிக்குதுங்க. இந்த மகாலயபட்சம் முடியக்கூடிய தருணத்துல கடைசி நாள்ல சூரிய கிரகணம் நிகழ்கிறது. அதனாலேயே இந்த கிரகணம், இந்த சந்திர கிரகணம் அப்படிங்கிறது ஒரு சிறப்புக்குரியதா பார்க்கப்படுகிறதே தவிர்த்து இது வந்து மங்களத்துக்கான சுபகாரியங்களுக்கான காலமோ நேரமோ கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் பெருமளவில் தென்படாது. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா ஐரோப்பா கண்டங்கள், ஆப்பிரிக்கா, அண்டார்டிகா பெருங்கடல், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், ஜம்மு காஷ்மீர், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஜம்மு காஷ்மீர், உத்தரப்பிரதேஷ் இந்த மாதிரியான ஏரியாக்கள், இந்த மாதிரியான இடங்களில் வந்து இந்த சந்திர கிரகணம், பகுதி நேர சந்திர கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பெருமளவில் இந்த சந்திர கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது. பார்க்க முடியாது அப்படின்னாலும் கூட இதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தாக்கமானது மீன ராசியினரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு இது ஒரு மோசமான விளைவையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் சந்திர கிரகணத்தின் போது நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருப்பது அவசியம். கண்டிப்பாக மீன ராசியினர் இறை வழிபாட்டை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தைய தினத்துல, அதாவது சந்திர கிரகணம் நிகழக்கூடிய செப்டம்பர் பதினெட்டாம் தேதி மீனராசி அன்பர்கள் இறைவனை பிரார்த்திப்பது, நீங்கள் உங்களுடைய வீட்டிலேயே வந்து பூஜை செய்யலாம். இல்லை வீட்டில இருந்து பூஜை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணலான்னா மனதிற்குள்ளேயே வந்து இறைவனின் நாமத்தை உச்சரிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிந்த சிறிய மந்திரங்களை நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிந்த வந்து இறை இறைவனுக்குரிய பாடல்களை பாடலாம். இறைவனுக்குரிய புத்தகங்களை நீங்கள் படிக்கலாம். இதிகாச நூல்களை படிக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்ல நல்ல விஷயங்களை நீங்கள் அந்த நேரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா பெருமளவு தாக்கத்தில் இருந்து நீங்கள் தவிர்க்கப்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தில் நீங்கள் கோபப்படுவதையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா கோபம் அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதீத பிரச்சனைகளை உண்டு பண்ணும். எல்லா விஷயத்திலையுமே அது பிரச்சனைகளை ஏற்படுத்த தான் செய்யும். அதனால் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொள்வது அவசியமாகிறது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த நேரத்தில் வந்து உங்களுடைய மனம் ஒரு விதமான பதட்ட நிலையில காணப்படும். மன அழுத்தம் ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மன நிம்மதி, மன அமைதி இருக்காது. ஒரு மாதிரியான படபடன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குழப்ப நிலை வந்து நீடித்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தப்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா உங்களுடைய மனம் எந்த அளவுக்கு சாந்தமாக அமைதியாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் பொறுமையை கையாளுவீங்க. வரக்கூடிய பிரச்சனைகளையும் பொறுமையுடன் அணுகுவீங்க. இதன் காரணமாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை பெருமளவில் உங்களால் தவிர்க்க முடியும். மனம் பதட்டம் அடையும் போதோ, குழப்பத்தில் இருக்கும் போதோ, மன அழுத்தத்தில் இருக்கும் போதோ, இந்த மாதிரியான சூழ்நிலையில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது அப்படின்னா அது இன்னும் பெருசாக்க தான் நினைக்குமே தவிர அது குறையவோ இல்லை தவிர்க்கவோ உங்களால் முடியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மனசாந்தி அடைவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் வந்து முடிஞ்ச வரைக்கும் யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க, இனிமையான பாடல்களை கேளுங்க, இல்லை இனிமையான கதைகளை கேளுங்க, இறை வழிபாட்டிற்குரிய கதைகளை கேளுங்க, பாடல்களை கேளுங்க. இல்லாட்டினா நீங்கள் வந்து படிக்கலாம். இறைவ இறைவனை குறித்த பல நூல்கள் இருக்குது, அந்த நூல்களை நீங்கள் படிக்கலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது ஓரளவுக்கு உங்களுடைய மனம் சாந்தம் அடையும். வரக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் தைரியமாக எதிர்கொண்டு சுமூகமாக நீங்கள் வந்து கையாளுவீங்க. இதனால் பலவிதமான பிரச்சனைகள் உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் வந்து பருவநிலை காரணமாக உங்களுக்கு சில தொந்தரவுகள் ஏற்படதான் செய்யும். அதற்காக அதை வந்து அலட்சியமாக விட்டுறாதீங்க. சின்ன தலைவலி தானே, சின்ன உடம்பு ஜுரம் தானே அப்படிங்கிற மாதிரியாக விட வேண்டாம். உடனே உரிய அ ம மருத்துவரை அணுகி அதற்குரிய மருந்துகளை நீங்கள் எடுத்துக்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பெருமளவில் வந்து மோசமான விளைவுகளை தான் ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் வந்து ஜாக்கிரதையாக இருந் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். நீங்கள் பயணங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா வண்டி வாகனங்களை செல்லும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சாலை விதிமுறைகளை பின்பற்றி கவனமாக போங்க, அவசரப்பட வேண்டாம். நிதானமாக நீங்கள் ஓட்டி செல்வது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து உத்தியோகம் தொடர்பாக நீங்கள் வந்து நெடுந்தூர பயணங்களை, திடீர் பயணங்கள் மேற்கொள்கிறீங்க, இல்லை இரவு நேர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அமைகிறது அப்படின்னா அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. பகல் நேரத்தில் மேற்கொள்ளுங்க. நீங்கள் போகும்போது உங்கள் கூட யாராவது ஒரு இரண்டு அல்லது மூன்று நபர்களை அழைத்து செல்வது மிகவும் நல்லது. அதே மாதிரி உங்களுடைய உடைமைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள் எடுத்து செல்லக்கூடிய மற்ற விஷயங்கள், பொருட்களையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பாதுகாத்து வைத்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா அது களவு போக வாய்ப்புகள் கூடுதலாக இருக்கிறது. அதே மாதிரி உத்தியோகம், பணியிடம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். எப்படின்னா உங்களுக்கு வந்து சில நேரத்தில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும், ஆனால் வேலை சுமை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சில நேரங்களில் உங்களுக்கு வேலை சுமை வந்து கம்மியாக இருக்கும், நன்மைகள் வந்து அதிகமாக ஏற்படும். இந்த மாதிரியான வந்து மாறி மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதனால் திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை வந்து நீங்கள் மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் சிரமம் எடுத்து தான் நீங்கள் படிக்கணும். படிப்பில் அதிக கவனத்தை செலுத்தினால் மட்டுமே உங்களால் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் கூர்மையான ஆயுதங்கள், நெருப்பு, சில பொருட்களை கையாளும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் பேசும்போதும் பழகும்போதும் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவே இருப்பது அவசியங்க. நீங்கள் வேலை தேடி கொண்டு இருக்கிறவங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலத்தில் வேலை கிடைப்பது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். கொஞ்சம் காலதாமதம் ஆக தான் செய்யும். அதனால் கொஞ்சம் வந்து நிதானமாக நீங்கள் உங்களுடைய வேலைகளை இது பண்ணுங்கள். வேலை கிடைக்கல அப்படின்ற விரக்தியோ கவலையோ வேண்டாம். நிச்சயம் உங்களுக்கு ஒரு நாள் வேலை கிடைக்கும். பட் இப்போ கிடைக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். மொத்தத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. பொறுமையான அணுகுமுறையுடன் நடந்து கொண்டீங்க அப்படின்னா சுபிக்ஷம் உங்களுக்கு உண்டாக பெறும்.